அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். 28.01.2025 மற்றொரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. இன்றைய நாளில் செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள், நேற்றைய செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணையும் நேரம். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களும் நன்றியும் கூறியபடி வணக்கம். வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் இரவு செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யா. இலங்கை ரூபா மிகவும் மோசமாக செயற்படும் வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக காணப்பட்டதாக புளூம்பெர்க் சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் இயேசுவின் சிலையிலிருந்து நீர் கசிந்து சம்பவம் பிரதேசவாசிகளை ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவை கைது செய்யும் போது ஏன் கைவிலங்கு போடவில்லை என்ற விமர்சனத்துக்கு பதிலளிக்கும் வகையில் கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை என நகர காவலர் தெளிவுபடுத்தியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எதிர்வரும் 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். அன்றைய தினம் முற்பகல் நடைபெறவுள்ள யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கலந்து கொள்வார் என்று அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்னநாயக்கா தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இதேவேளை யாழ் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தேசிய மக்கள் சக்தியின் 2 பொதுக்கூட்டங்களும் ஜனாதிபதி கலந்து கொள்வார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசு படைத்துறையை பலப்படுத்தி படைத்துறையின் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தனது அரசை பிராந்திய நாடுகளிடமிருந்து உள்நாட்டு அரசியல்வாதிகளிடமிருந்து தக்க வைத்துக் கொள்ள போராடி கொண்டிருக்கின்றது என பிரித்தானியாவில் உள்ள இராணுவ ஆய்வாளர் அருண் தெரிவித்துள்ளார். லங்காசிரியின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்வார் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் இரண்டாம் முறை அதிபராக பதவியேற்றதுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 180 அடி உயரத்தில் ஆசியாவின் மிகப்பெரிய முருகன் சிலை அமைக்கப்படும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மரணம் குறித்து கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் மீது அகில பாரதிய இந்து மகாசபா அளித்த புகாரின் பேரில் நகர காவலர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். அதிகரித்து வரும் உடல் பருமனை தடுக்க பள்ளிகளில் உடற்கல்வியை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கையை சீனா மேற்கொண்டுள்ளது. பிரித்தானியாவில் கடந்த 3 ஆண்டுகளில் உலகின் மிகப்பெரிய வங்கிகள் கிட்டத்தட்ட 2000 வங்கி கிளைகள் மூடப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் சில முக்கிய மாற்றங்கள் அமுலுக்கு வர உள்ளது. அடுத்த மாத ஆரம்பம் முதல் பிறந்து 15 வாரங்கள் ஆகாத நாய்க்குட்டிகளை வியாபார நோக்கில் சுவிட்சர்லாந்துக்கு இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாட்டை விட்டு நாடு கடத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கமானது தீவிரம் காட்டி வருகிறது. சட்டவிரோதமாக புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கைகளில் ஒன்றாக அதிகாரிகளின் வழிபாட்டு தலங்களை குறிவைத்துள்ளதால் அமெரிக்க நகரங்கள் சிலவற்றில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வர டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தாலும் ரஷ்யாவுக்கு நல்லது என நம்புவதாக ரஷ்ய ஊடகவியலாளர் ஆண்ட்ரி மால்கின் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் உள்ள 200 நிறுவனங்கள் வாரத்துக்கு 4 நாட்கள் மட்டுமே இயங்க முடிவு செய்துள்ளன. சுமார் 5000 பணியாளர்கள் பயனடைய இருக்கிறார்கள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமைய முதல் கட்டமாக விடுக்கப்பட்டிருந்த 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். மகளிர் U19 உலக கிண்ண தொடரில் ஸ்கொட்லாந்துக்கு எதிரான போட்டியில் திரிஷா அதிரடியாக சதம் அடித்துள்ளார். பிரேசிலிய கால்பந்து உச்ச நட்சத்திரமான நெய்மர் சவுதி அரேபிய அணியின் அல்ஹிலாவிடமிருந்து வெளியேறியுள்ளவை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பரஸ்பர ஒப்பந்தத்தின் பேரில் இது நடந்துள்ளதாகவும் சவுதி பரோ லீக் சாம்பியன்கள் செவ்வாயன்று ஒரு பதிவில் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த அஸ்வினுக்கு பத்மஸ்ரீ விருது உட்பட 5 விளையாட்டு வீரர்களுக்கு பத்ம விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான 139 பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதில் 4 விளையாட்டு வீரர்கள் உட்பட 113 பேருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்படுகிறது. சமீபத்தில் ஓய்வு பெற்ற கிரிக்கெட் வீரர் அஸ்வினுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். வெடிப்பு சம்பவத்தால் பரபரப்பு. விமான நிலையத்தில் விலங்குகள் மற்றும் பறவைகளினால் ஏற்படும் ஆபத்துக்களை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாட்டு பிரிவினர் கட்டுநாயக்க விமான நிலைய முனையத்திற்கு அருகில் கூட்டம் கூட்டமாக பறந்து திரிந்த பறவை கூட்டத்தை விரட்டுவதற்காக வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக குறித்த துப்பாக்கிச் சூடு விமான நிலைய விலங்குகள் மற்றும் பறவைகளின் ஆபத்து கட்டுப்பாட்டு பிரிவினர் பயணித்த கேப் வாகனத்தின் மீது விழுந்து வெடித்துள்ளது. இதனால் கேப் வாகனத்திலிருந்து ஏனைய வெடிபொருட்களும் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெடிப்பு சம்பவத்தால் கேப் வாகனத்திலிருந்து 3 அதிகாரிகள் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாடசாலைகள் தொடர்பில் புதிய அறிவிப்பு. கிழக்கு மாகாணத்தில் மூடப்பட்ட அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மூட முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் திறக்கப்படும் என்று கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகள் தொடர்பிலும் இன்று அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்கும் மறைக்கரம். யாழில் அமைக்கப்பட்டுள்ள கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றப்பட்ட பின்னணியில் தமிழர்களின் அடையாளங்களை அளிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இருக்குமோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்தியுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமையானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் விரைவில் பரிசீலிக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் குளங்களின் நீர்மட்டம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி, பட்டினப்பளை உள்ளிட்ட பல பிரதேசங்களில் உள்ள தாள நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. எனினும் திங்கட்கிழமை காலையிலிருந்து மழை சற்று ஓய்ந்துள்ள போதிலும் வெள்ள நீர் விரைவாக மட்டக்களப்பு வாவியை நோக்கி வழிந்து வருவதையும் அவதானிக்க முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி, களுதாவளை, தோட்டாத்தீவு, வெல்லாவெளி, பழுகாமம், போதீவு, குருமன்வெளி உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள கிராமிய குளங்கள் அனைத்தும் நிரம்பி வழிந்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. அதிகாரிகள் அதிரடி.
நாட்டுக்கு வருகை தந்த ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் இருவர் கட்டுநாயக்க விமான நிலைய குடிவரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நாட்டுக்குள் நுழைந்த காரணத்தால் ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரயிலில் பயணித்த அமைச்சர். இலங்கை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா இன்று காலை மொரட்டுவையில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி அலுவலக ரயிலில் மக்களோடு மக்களாக பயணித்துள்ளார். ரயில் பயணத்தின் போது மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கண்காணித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 199உடன் நவுலவதி தில்லை தேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். பிரித்தானியா செல்லும் பயணிகளுக்கு ETA கட்டண உயர்வு. மின்னணு பயண அங்கீகாரத்தின் கட்டணத்தை பிரித்தானிய அரசாங்கம் 10-இலிருந்து 16 பவுன்களாக உயர்த்துகிறது. மாற்றம் புதிய திட்டம் தொடங்கிய ஒரு மாதத்துக்குள் இந்த புதிய கட்டணங்கள் அறவிடப்படுகிறது. விசா, வேலை, கல்வி மற்றும் அனுமதி உள்ளவர்களுக்கும் பிரிட்டிஷ் ஐரிஷ் குடிமக்களுக்கும் இது விதி விலக்கென்று அரசாங்கம் கூறுகிறது. நேற்றைய தினம் பிரித்தானியாவில் எயோவின் புயல் முடிவடைந்த நிலையில் புதிய புயல் ஒன்று ஆரம்பமாகிறது. கெமீடியா புயல் ஒன்று தாக்க இருக்கிறது என்று 5 மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. கடும் மழை, கடும் குளிர், அதாவது கடும் மழை, கடும் காற்று, கடும் காற்றும் பல்வேறு சேதங்களை இந்த நாட்டில் பல இடங்களில் ஏற்படுத்தும் எனவும் நாளை முழு கடும் மழை பெய்யும் என மெட் ஆபீஸ், அதாவது காலநிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கிறது. கடந்த வெள்ளி அன்று எயோவின் புயலினால் பல விமான நிலையங்களில் பல விமானங்கள் தடை செய்யப்பட்டது. கீத்ரு விமான நிலையம், கெட்விக் விமான நிலையம் மற்றும் லண்டன் விமானங்கள் ஏறவும் இறங்கவும் தடை விதிக்கப்பட்டது. பிரித்தானியாவில் எயோவின் புயலினால் 100 மைல் வேகத்தில் அந்த புயல் வீசிய காரணத்தினால் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் விமான பயணங்கள் தடை செய்யப்பட்டது. 300க்கும் மேற்பட்ட விமானங்கள் தடை செய்யப்பட்டன. பல வீதிகளும் மூடப்பட்டன. மேலும் வீதியில் சென்ற காரின் மீது பாரிய மரம் விழுந்து காரை ஓட்டி சென்ற சாரதி அந்த இடத்திலேயே மரணமானார்.
ஏயோவின் புயலினால் பல இடங்களில் 10 லட்சத்துக்கும் மேலான மக்களுக்கு மின்சாரம் இல்லை. வீதிகளில் வேரோடு பாரிய மரங்கள் மின் கம்பங்களில் விழுந்து கம்பங்கள் அறுந்த காரணத்தினால் இந்த மின் தடை ஏற்பட்டது. கண் பார்வையை இழந்த ஒக்சார் விருது நாயகி ஜேம்ஸ் பாண்டியன் படத்தில் நடித்த இங்கிலாந்து நடிகர் ஜூடிஸ்டன் 1998ஆம் ஆண்டு ஷேக்ஸ்பியர் படத்துக்காக ஒக்சார் விருது பெற்றிருந்தார். அவர் 2012ஆம் ஆண்டு அவருக்கு கண் தெரியாமல் போவதாக கூறியிருந்தார். அவருக்கு இப்போது கண் பார்வை முழுவதாக இழந்துவிட்ட நிலையில் இன்னொருவர் உதவியுடன் தான் அவர் வெளியே செல்ல வேண்டியிருக்கிறார். இவர் பல படங்களில் நடித்திருந்தாலும் அவர் இந்த கண் பார்வை இழந்ததினால் நடிப்பதை விட்டு விட்டார். பிரித்தானியாவில் சட்ட விரோதமாக தங்கியிருப்போர் 6,00,074 பேர் என அது ஆதாரம் இல்லாமல் எந்த விவாத ஆவணங்களும் இல்லாமல் இங்கு பிரித்தானியாவில் தங்கியிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சில லண்டன் அருங்காட்சியகங்களில் ஒரு மாத கால வேலை நிறுத்தம் நடைபெற இருக்கிறது. காவலர்கள் சம்பளம் மற்றும் நிபந்தனைகள் தொடர்பாக இந்த சர்ச்சையினால் வேலை நிறுத்தத்தை தொடங்க இருக்கிறார்கள். இது 3 நிறுவனங்களுக்கு மிக நீண்ட வேலை நிறுத்தமாக இருக்கும் என தொழிற்சங்கம் தெரிவிக்கிறது. WHS என் சிமித் என்ற நிறுவனம் நெடுஞ்சாலையில் உள்ள கடைகளை விற்க இருக்கிறார்கள். 520 கடைகளை விற்க இருக்கிறார்கள். இந்த கடைகள் 1792ஆம் ஆண்டு இந்த கடையை ஆரம்பித்து வைத்தார். அவர் பெயர் ஹென்றி வால்டன் சிமித் என்பது. அவருடைய பெயரிலே தான் இந்த கடைகள் ஆரம்பமானது. இந்த நிறுவனமானது 32 நாடுகளில் 1200க்கும் மேற்பட்ட கடைகளை கொண்டுள்ளது, கடை தொகுதிகளை கொண்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டில் புதிய கடை 9 கடைகளை திறக்க உள்ளார்கள் அல்லி என்னும் கடை நிறுவனத்தினர். அதற்காக 650 மில்லியன் பணங்களை பவுன்ஸ்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். அவர்கள் வெவ்வேறு இடங்களில் பிரித்தானியாவில் 9 கடைகளை திறக்க இருப்பதாக இந்த 25ஆம் ஆண்டில் கூறியிருக்கிறார்கள். மேலும் கடந்த சனி அன்று உயர் தெரு கடைகளில் தான் இந்த கடை மூட இருப்பதாக, அதாவது SWH Smith கடைகள் மூடுவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கடந்த சனியன்று உறைந்த குளிர் நீரில் சாம்பியன்ஷிப்பை பெறுவதற்காக திரும்ப பெறுவதற்காக கூறினார்கள். தென்மேற்கு லண்டனில் உலகம் முழுவதிலும் இருந்து 100க்கும் மேற்பட்ட குளிர் நீரில் நுழைபவர்களை இந்த சாம்பியன்ஷிப் வரவேற்றிருந்தது. பிரித்தானிய அரசாங்கம் வெள்ளியன்று அருங்காட்சியகங்களில் மூடப்படுவதற்கு வழிவகுத்திருந்தது. முன்னாள் ஊழியர் ஒருவர் அதன் தகவல் தொழில்நுட்ப வலயத்தை அமைப்பில் சிலவற்றை மூடி இருப்பதன் காரணம் கூறப்பட்டதை அடுத்து பார்வையாளர்களுக்கும் இந்த உருளாவு மூடப்பட்டு இருந்தது. ஒருவர் இதனால் கைது செய்யப்பட்டு விசாரித்து வருகிறார்கள். அவர் இப்போது பிணையில் சென்றிருக்கிறார். நீரில் மூழ்கும் அபாயம் பிரித்தானியா பல நகரங்களுக்கு. 2050ஆம் ஆண்டு அளவில் பிரித்தானியாவில் பல கடற்கரை பிரதேசங்கள் நீரில் மூழ்கும் அபாயத்தை இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்திருக்கிறார். காலநிலை மாற்றம் காரணமாகவும் புவி வெப்பநிலை அடைதல் காரணமாகவும் இந்த நகரங்கள் நீரில் மூழ்கும் என்று தெரிவித்திருக்கிறார். தேம்ஸ் நதிக்கரையை கூட இந்த தண்ணீர் உயர்வடைந்து வருவதாக கூறப்படுகிறது. 140 தொன் கதிர் இயக்க லுனோனியத்தை பாதுகாப்பாக அப்புறப்படுத்த இருக்கிறது பிரித்தானிய அரசாங்கம். உலகளவில் அதிகமான லுனோனியத்தை வைத்திருக்கிற நாடாக பிரித்தானியா இருக்கிறது. இது ஒரு ஆபத்தானது. அதனை பயன்படுத்தாமல் அதனை நிலத்தில் புதைக்க முடிவு செய்திருக்கிறார்கள். இதனால் அதிக செலவுகள் ஆகும் என்று தெரியப்படுத்துகிறார். மேலும் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் பிரதமர் மேட்டா பிரஸ்டிசன் அவர்கள் கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். டென்மார்க் அரசு பிரதமரும் அமெரிக்காவுக்கும் இடையே தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. தொடர்ந்து 45 நிமிடங்கள் நீடித்த இந்த விவாதத்தில் மேட்டா பெரடிஸ்டன் அவர்கள் திட்டவட்டமாக கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று தெரிவித்த போதிலும் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதனை ஏற்பதாக இல்லை. தொடர்ந்தும் இந்த வாக்குவாதங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி.
வணக்கம்.
செய்திகளுடன் இணைந்திருந்தார்கள்.
இன்று 2024ஆம் ஆண்டு.
நேற்றைய செய்திகளுடன் நகுலவதி திலத்தேவன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் திங்களுக்கான செய்திகளுடன் இன்றைய நாள் செய்திகளுடன் இணைந்திருந்தவர் செல்வி நித்யானந்தன் அவர்கள். மூன்று செய்தி வாசிப்பாளர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி, வாழ்த்துக்களை கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்தி நேரம். நன்றி, வணக்கம்.